வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். I am Prakash from T N P S C Online Academy. நம்முடைய T N P S C Online Academy T N P S C Tamil Nadu police மற்றும் பொதுத்தமிழை அடிப்படையாக கொண்ட அனைத்து காம்படிஷன் எக்ஸாமுக்கு தேவையான பொதுத்தமிழ் வினா வங்கி ஒன்று வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த வினா வங்கி பார்த்திங்கன்னா புதிய சமச்சீர் மற்றும் பழைய சமச்சீர் புக்கு. ஸோ இது ரெண்டுமே வந்து கம்பேர் பண்ணி தான் வந்து கொஸ்டின்ஸ் வந்து எடுத்திருக்கோம். இந்த வினா வங்கியில் பார்த்திங்கன்னா நாற்பதற்கும் மேற்பட்ட கேள்வித்தாள்கள் இது பார்த்திங்கன்னா ஆன்சரோடு உங்களுக்கு வந்து வழங்கியிருக்கோம். ஸோ இந்த வினா வங்கி ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து நைன்ட்டி ப்ளஸ் கொஸ்டின்ஸ் வந்து பொது தமிழை நீங்கள் கிளியர் பண்ணலாம். ஒவ்வொரு தேர்வினுடைய வெற்றியை நிர்ணயிப்பது இந்த பொது தமிழ். அதனால் மாணவர்கள் வந்து இந்த வினா வங்கியில் உங்களுக்கு ஃபார்ட்டி ப்ளஸ் கொஸ்டின்ஸ் இருக்குது. இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணினா கண்டிப்பாக தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தைந்து ப்ளஸ்ஸும் வந்து நீங்கள் எடுக்கலாம். இந்த வினா வங்கி தேவைப்படும் மாணவர்கள் ஹண்ட்ரட் ருபீஸ் ஜிபேயில் இந்த கான்டாக்ட் நம்பர்னு தரக்கூடிய triple nine four nine seven nine triple three so இந்த நம்பரில் ஜிபே இருக்குது. இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து ஜிபே பண்ணிவிட்டு screen எடுத்து ஸோ இந்த சேம் நம்பருக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கொஸ்டின் பிடிஎஃப் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்து சென்ட் பண்ணுறோம். இந்த கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா இயல் வைஸ் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். நியூ புக்கில் பார்த்தீங்கன்னா இருபது கொஸ்டின்ஸும், ஓல்டு சமச்சீர் தமிழ் புக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணுலேருந்து பதினைந்து கொஸ்டின்ஸ் இருக்குது. கொஸ்டின் ஃபார்மேட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி டைம் கொடுத்துட்டு கொஸ்டின்ஸ் எவ்வளோன்னு இருக்கும், அதுக்குள்ளே நீங்கள் எழுதி பார்த்துக்கலாம். ஒரிஜினல் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ஸ் மாதிரியே தான் இந்த கொஸ்டின் பேங்க் வந்து உங்களுக்கு இருக்கும். முதல்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வந்து ஸோ இது போல் கொடுத்துருப்போம். நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு ஆன்சர் கொடுத்துடலாம். ஆன்சர் வந்து உங்களுக்கு கீயாக கொடுக்காம ஆன்சரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃப்க்கு ஹைலைட் பண்ணி ஆன்சர் கொடுத்துருவோம். கீ மாதிரி ஏபிசின்னு தராமல் இதே கொஸ்டினே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ இது மாதிரி ஆன்சர் வந்து உங்களுக்கு ஹைலைட் பண்ணி கிடச்சிடும். தமிழுக்கு அமுது என்று பேர், அந்த தமிழ் என்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர் என்ற பாடல் வரி கொண்ட நூலை இயற்றியவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி பாரதிதாசன். ஸோ இது மாதிரி உங்களுக்கு சமச்சீர் புதிய புத்தகம், சமச்சீர் ஓல்டு புத்தகம். ஸோ ஓல்டுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென்லேருந்து twelve questions last group two group four எக்ஸாம்ஸ்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் ஓல்டு புக்கும் இதுக்கு உங்களுக்கு கம்பேர் பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தேர்வில் வெற்றி அடைக்க இது வந்து உறுதுணையாக இருக்கும். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் மாணவர்கள் ஹண்ட்ரட் ருபீஸ் ஜிபேயில் என்னுடைய whatsapp நம்பர் மற்றும் GPay number triple nine four nine seven nine triple three இந்த நம்பருக்கு நீங்கள் ஜிபே வந்து பண்ணிவிட்டு Payment பண்ணதை screen எடுத்து என்னுடைய whatsapp நம்பருக்கு அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு உடனடியாக வந்து பிடிஎஃப் வந்து உங்களுடைய whatsapp வந்து சென்ட் பண்ணிவிடுவோம். உங்களுக்கு வெரி வெரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். விருப்பமுள்ள மாணவர்கள் யூஸ் பண்ணிக்கலாம். GPay number triple nine four nine seven nine triple three. So இந்த நம்பருக்கு வந்து ஜிபேவும் ப்ளஸ் ஜிபே பண்ணதுக்கான receipt வந்து நீங்கள் screen எடுத்து இந்த சேம் நம்பருக்கு சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு whatsappல் வந்து இந்த கொஸ்டின் பேங்க்கோட பிடிஎஃப் வந்து சென்ட் பண்ணிவிடுவோம். அனைத்து மாணவர்களும் வரக்கூடிய குரூப் ஃபோர் மற்றும் குரூப் டூ தேர்வுகளில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். Okay, thank you friends.